நயினார் நாகேந்திரனுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வந்து தமிழகம் வர்றாங்க. பிரதமரை வரவேற்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. உங்களுடைய வரவேற்பது என்னுடைய பாக்கியம், அந்த வரவேற்புக்கான ஒரு அனுமதியை வழங்கணும்னு சொல்லி ஒரு கடிதம் வந்து எழுதுறாங்க. இந்த எழுதின கடிதம் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களிலும் நியூஸ் சேனல்களிலுமே வந்து பரவிருச்சு. இதை பற்றி நியூஸ் சேனலில் ஒரு டிபேட்டே வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் வந்து எவ்வளவு உருக்கமாக கடிதம் எழுதியிருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டே வந்து நடத்தி முடிச்சுட்டாங்க. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வர்றாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு 3 முறை முதலமைச்சராக இருக்கிறவர் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கேட்குறாங்க, அனுமதி கேட்குறாங்க. ஆனால் அனுமதி மறுக்கப்படுது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் போய் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசி முடிச்சுட்டு அப்படியே நேர திருச்சி விமான நிலையம் வர்றாங்க. அங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திச்சு பேசுகிறாங்க. என்ன பேசியிருக்க போகிறாங்க? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருப்பாரு? நீங்கள் வந்து எப்படியாவது எனக்கு வந்து இரட்டை இலை சின்னத்தை வாங்கி கொடுத்துருங்க ஏசமா, நான் உங்களுக்கு அடிமையாக கடைசி வரைக்கும் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க. வேற ஒன்றும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் வந்து பாரத பிரதமரை சந்திக்கிறாங்க. அதுக்கடுத்து ஜி.கே. வாசனுக்குமே வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 0.2% கூட வாக்கு சதவீதம் இல்லாத ஏசி சண்முகத்துக்கும் ஜி.கே. வாசனுக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. இன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணிக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்ததுனால 18% கிடைச்சது. இன்னைக்கு ஓபிஎஸ் இல்லை அப்படின்னா நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்துக்கே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு ஓட்டு சதவீதத்தை வச்சுட்டு இருக்க ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி வந்து மறுக்கப்படுது. பிஜேபிக்கு எடப்பாடி பழனிசாமி விட்டால் வேற வழியே இல்லைங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிஜேபி விட்டால் வேற வழியே கிடையாது. இந்த 2 பேர்கிட்டையும் பாருங்க, யாரும் கூட்டணிக்கு வரவே மாட்டாங்க. இந்த 2 பேரையும் யாரும் எந்த கட்சியும் நம்புறதுக்கு வந்து தயாராக இல்லை. 2 கட்சியுமே வந்து ஒரு நம்பகத்தன்மையற்ற செயல். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முழு பிஜேபியாக மாறி தான் இப்போ வந்து சுற்றுப்பயணம் சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திப்பதை வந்து எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டாராம். அது ஒரு செய்தி வேற பரவுச்சு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து ஓபிஎஸ் வந்து சந்திக்கிறத எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டார், அதனால கூட நீங்கள் வந்து அனுமதி கொடுக்காம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பரவுது. அன்னைக்கு 2024 பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாரும் கூட்டணிக்கு வராத பட்சத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் கரம் கொடுத்து அந்த கூட்டணிக்குள்ளே இருந்து இன்னைக்கு வந்து 18% வாக்குகள் வாங்குச்சு. இது கூட வந்து பிஜேபிக்கு தெரியாமலா போயிடும். இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் தேவையில்லை, எடப்பாடி பழனிசாமியே போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பிஜேபிக்கு அதிமுக வேணும், அதிமுகவுக்கு பிஜேபி வேணும். இந்த 2 பேரும் கூட்டணி வைக்கிறதா இருந்தால் யார் தலைமையாக போடணும் அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவும் போது நயினார் நாகேந்திரனை பாஜகவுக்கு தலைவராக போடுறாங்க. ஏன்னா அண்ணாமலை இருந்தாருன்னா பிஜேபியோட அதிமுகவோட கூட்டணி வைக்க விட மாட்டார். அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமாகவே வந்து பிடிக்காது. அப்போ அண்ணாமலையை நீங்கள் மாற்றிட்டு வேற யாராவது நீங்கள் போடுங்க, நயினார் நாகேந்திரன் போடுங்க, அப்போதான் உங்களோட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்ல உடனே அமித்ஷா என்ன பண்ணாரு, மாநில தலைமையை மாற்றிட்டு நயினார் நாகேந்திரன் போட்டாங்க. இப்போ அந்த மாநில தலைமைக்கு வர்ற நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு திராவிட கட்சியிலேருந்து வந்தவர் தான். எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் ஒரு மாநில தலைமையாக போடுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் வந்து கட்சியினுடைய உறுப்பினராக இருந்திருக்கணும். அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் அந்த கொள்கை கோட்பாடுகளோடு இருக்கிறவங்கள தான் மேக்சிமம் வந்து தலைவராக போடுவாங்க. ஒரு திராவிட கட்சியில இருந்து ஒருத்தரை கொண்டாந்து தலைவராக போடுறாங்க அப்படின்னா எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்காகத்தான் நயினார் நாகேந்திரனை ஒரு தலைவராக வந்து போட்டிருக்காங்க. அண்ணாமலையா இருந்தார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிலாம் தூர விரட்டி இருப்பார். எங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி போதும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிடுவார், நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சியில் உள்ளே போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு ஒரு கனவோடு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி தூக்கி பிடிக்க வேண்டியதான், இங்கே வேற ஒன்றுமே கிடையாது. மிஞ்சி போனால் 2026 சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு 25% வாக்குகளுக்கு மேலே அவங்களுக்கு வந்து தேரவே தேராது. அப்படியான ஒரு கூட்டணி தான். இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுட்டு நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னா இவங்களை நம்பி எந்த கட்சி கூட்டணிக்கு வருங்கிறீங்க? நம்பகத்தன்மையற்ற ஒரு கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுக்கு இன்னொரு கட்சி வருமா? எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு நம்பிக்கையோடு இருப்பாரா? இன்னைக்கு பிஜேபியே நம்பிக்கையோட இருக்குதா? அதுவுமே இல்லை. இல்லை, நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்து தேர்ந்தெடுத்தாங்க. தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கு ஐயா ஓபிஎஸ் வந்து ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டார். இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணியிருக்கணும், மாநில தலைமையாக வந்துட்டா இவங்கெல்லாம் நம்மளோட கூட்டணிக்குள்ளே இருந்தவங்க, நமக்காக வந்து குரல் கொடுத்தவங்க, நம்மளுடைய கையை வந்து வலுப்படுத்தினவங்க, இவங்களை வந்து அரவணைச்சு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 4.5 ஆண்டு காலம் துணை முதலமைச்சராக இருந்தவர், 10 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணவர், அவை முன்னவராக இருந்தவர், எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு நீங்கள் வாழ்த்து பெற்றிருக்கணுமா இல்லையா? அது கிடையாது. ஓபிஎஸ் அவர்களுடைய ஓட்டு மட்டும் வேணும். ஆனால் ஓபிஎஸ் வந்து எந்த இடத்துலையும் வந்து முன்னுரிமை கொடுக்கறது கிடையாது. இப்படி இருந்தால் யாருக்கு வந்து பிடிக்கும்? ஒரு கட்டத்தில் தொண்டர்கள் எல்லாருமே வந்து வெகுண்டு எழுத்துட்டாங்க. பிஜேபி கூட்டணி நமக்கு தேவையே இல்லை, பிஜேபி வச்சு நமக்கு என்ன ஆக போகுது, ஒன்றுமே ஆக போகிறதில்ல, அவங்க எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாங்களே தவிர நமக்காக என்ன பண்ணுறாங்க, அப்படிப்பட்ட கூட்டணியே நமக்கு தேவையில்லை, நீங்கள் ஒதுங்கி வந்துருங்க அப்படின்னு சொல்லி அங்கே அதிமுக இருக்க தொண்டர்கள் கூட வந்து பிஜேபி மீது வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்தாங்க. அவங்களுடைய எண்ணத்தை ஐயா ஓபிஎஸ் வந்து நிறைவேற்றினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி போட்டு அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி என்டிஏ கூட்டணியிலேருந்து, பாரதிய ஜனதா கூட்டணியிலேருந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு விலகுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தீர்மானத்தை போட்டுட்டாங்க. உடனே நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அதில் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கணும்னு சொல்லி என்ன அணுகியிருந்தா நான் வந்து அனுமதி வாங்கி தந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்றாரு. இப்ப நயினார் நாகேந்திரன் பேசுனது பொய்யான செய்தியாக தான் இருக்கும், இது முழுக்க முழுக்க பொய்யா தான் இருக்கும்னு சொல்லிவிட்டு மக்களுக்கும் தெரியும், தொண்டர்களுக்கும் தெரியும். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எழுதின கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து பேசும் பொருளாக இருந்தது, நியூஸ் சேனல்லாம் வந்து பேசும் பொருளாக இருந்தது. இதை கூடவா நயினார் நாகேந்திரன் பார்க்காம இருப்பார்? ஆனால் நயினார் நாகேந்திரன் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்திக்கிற விருப்பப்பட்டு என்கிட்ட வந்து கேட்டிருந்தாருன்னா நான் வந்து அனுமதி வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட நயினார் நாகேந்திரன் வசமாக மாட்டிக்கிட்டார். ஒரு பாஜகவினுடைய மாநில தலைமையாக இருந்து இருக்கிறீங்க, நீங்கள் உண்மையை பேசி பழகுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு செகுட்டில் அடித்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அந்த அறிக்கையில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பாஜகனுடைய தலைமையாக இருக்கீங்க, நீங்கள் வந்து உண்மை பேசி பழகுங்க நயினார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நயினார் நாகேந்திரனுக்கு வந்து முறை வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 6 முறையுமே பார்த்தீங்கன்னா எடுக்கவே கிடையாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்திகளுமே வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வாட்ஸ்அப்பையும் அவர் வந்து பார்க்க கிடையாது. ஒரு மிஸ்டு கால் வந்ததுன்னா பார்க்காம விட்டுருவாங்களா? தமிழகத்தில் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டு ஒரு 6 முறை வந்து கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு மாநில தலைமைனா என்ன பண்ணணும்? ஒரு நம்பிக்கையான ஒரு தலைமையாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? டக்குன்னு கால் எடுத்து என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்டுக்கணுமா இல்லையா? இப்போ நமக்கே வந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு சில நேரம் ஏதோ வேலையில் இருப்போம், அட்டன் பண்ணாமல் முடியாமல் போயிடும். அப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைம் டக்குன்னு கால் பண்ணி என்னங்க எதுக்காக கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது இல்லையா? அது மாதிரி கூட இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கிட்ட திரும்பி கேட்க கிடையாது. சரி இதைத்தான் விடுங்கன்னு சொல்லிவிட்டு மெசேஜ் வேறு அனுப்புகிறாங்க நயினார் நாகேந்திரனுக்கு. வாட்ஸ்அப்பை பார்க்காமையே விட்டுருவார், வாட்ஸ்அப்பை வந்து பார்ப்பார்ல. அப்படி இருந்துமே எந்த விதமான தகவலுமே வந்து கொடுக்கல. அதற்கு அடுத்து தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, 24ஆம் தேதி இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி கலந்து ஆலோசித்து ஒரு கடிதமாகவே வந்து எழுதுறாங்க. அந்த கடிதமும் வந்து சமூக வலைதளங்களிலும் நியூஸ் சேனல்களிலுமே வந்து அது மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக அந்த 2 நாளாக ஓடிட்டு இருந்துச்சு. இதை கூடவா நயினார் நாகேந்திரன் பார்க்காம இருப்பார்? ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து முழுக்க முழுக்க பொய்யின் பிறப்பிடமாக இருக்காரு. இப்போ அதுதான் நடக்குது. இப்போ பிஜேபியும் நம்பாத, பிஜேபி தலைவர்கள் பேசுகிற எந்த கருத்தையும் நீ நம்பாத அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் தான். அதுக்கு தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, பாரத பிரதமரை நான் சந்திப்பது வந்து விருப்பம் இல்லை நயினார் நாகேந்திரனுக்கு, அதனால தான் என்னுடைய காலை வந்து என்னுடைய அழைப்பை வந்து அவர் வந்து ஏற்கலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இனியாவது நீங்கள் உண்மையை பேசி பழகுங்க, உண்மை பேசினாதான் இங்கே அரசியலில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு தலையில் அடித்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்படியுமா ஒரு தலைவர் வந்து இருப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி கிடைச்சிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து ஒதுக்கி விட்டுருவாங்களா? ஒரு சாதாரண பொதுமக்கள், ஒரு தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நேற்று வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மோடி பிரதமரை வரக்கூடாதுன்னு பிரச்சாரம் பண்ணவர்.
மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு சொல்லிவிட்டு பிரச்சாரம் பண்ணவர் ஓபிஎஸ். இன்னைக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி இனிக்காரு, ஓபிஎஸ் வந்து கசக்குறாரா அப்படின்னு சொல்லி கேட்பானா இல்லையா? இந்த கேள்விக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பதில் சொல்ல முடியுமா? நன்றி, வணக்கம்.